வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ்.
இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல நம்ம எந்த படத்தை பத்தி பார்க்க போறோம்னா, தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிக்கும் நூத்தி எழுபத்தி மூணு படத்தை பத்தி ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களும் ஆண்டவர் கமலஹாசன் அவர்களும் இணைந்து ஒரு படத்துல நடிக்க போறதா ஒரு அப்டேட் வந்து வெளியாச்சு. இந்த படத்தை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான் டைரக்ஷன் பண்ண போறாருன்னு சில அப்டேட்டுகள் வந்து வெளியாச்சு. சில காரணங்களால இவங்க ரெண்டு பேரும் வந்து இணைந்து நடிக்கல. இப்ப பாத்தீங்கன்னா ஆண்டவர் கமலஹாசன் அவர்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நூத்தி எழுபத்தி மூணு படத்தை இவர் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்றாரு. இந்த நூத்தி எழுபத்தி மூணு படத்தை இயக்குனரும் நடிகருமான சுந்தர் சி அவர்கள் தான் டைரக்ஷன் பண்ண போறதா அப்டேட்டுகள் வந்து வெளியாச்சு. ஆனா சில காரணங்களால இந்த படத்தை விட்டு அவர் விலகிட்டாரு. இந்த படத்தை யார் டைரக்ஷன் பண்ண போறது அப்படின்னு வந்து நிறைய இயக்குனர்ஸ்கள் வந்து போட்டி போட்டுருந்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இப்ப இந்த படத்தை வந்து யார் டைரக்ஷன் பண்ண போறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயக்குனரும் நடிகருமான எஸ் ஜே சூர்யா அவர்களும் சிவகார்த்திகேயன் அவர்களும் நடித்த டான் திரைப்படத்தை டைரக்ஷன் பண்ண சிபி சக்கரவர்த்தி அவர்கள் தான் இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்றாருன்னு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு நேற்றைய தினமே வந்து வெளியிட்டு இருந்தாங்க. இதுக்கான அப்டேட் போஸ்டர் கூட நம்மளுடைய சேனல்ல நேற்றைய தினம் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோம். இந்த அப்டேட் போஸ்டர் வெளியானவனையே தலைவர் சூப்பர் ஸ்டார் அவரோட ரசிகர்களும் ஆண்டவர் கமலஹாசன் அவரோட ரசிகர்களும் ரொம்பவே வந்து உற்சாகத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீண்ட வருடங்களுக்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் வந்து இணைந்திருக்காங்க. முதல் முறையா சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய படத்தை ஆண்டவர் கமலஹாசன் அவர்கள் தயாரிக்கிறாரு. இப்ப பார்த்தீங்கன்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைரக்டர்ஸ்லாம் வந்து ரொம்பவே வந்து போட்டி போடுறாங்க, யார் வந்து இவர் திரைப்படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணுறது அப்படின்னு. போட்டி போடுறதுல இருக்கிற ஆர்வம் தலைவர் வந்து வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் தலைவரை வந்து டைரக்ஷன் பண்ணும்போது அந்த திரைப்படத்தை வந்து நல்லா வந்து டைரக்ஷன் பண்ண வந்து தவறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது நம்ம எல்லாருமே மறுக்க முடியாத ஒரு உண்மை. நாலு இயக்குனர்ஸ் பார்த்தீங்கன்னா தலைவர் சூப்பர் ஸ்டாரோட படத்தை நல்லா வந்து டைரக்ஷன் பண்ண தவறிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இயக்குனர் முருகதாஸ், சிவா, வேட்டையன் திரைப்படம். இந்த படம் வந்து வெளியாகிறதுக்கு முன்னாடி வந்து நிறைய பில்டப் வந்து அவர் இயக்குனர் கொடுத்திருந்தாரு. படையப்பா படத்தை பார்த்து படையப்பா திரைப்படத்தோட ஒரு வசனத்தை பார்த்தே இந்த படத்தோட கதையை நான் எழுதினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பில்டப் பண்ணாரு. இந்த படம் வந்து அவர் பில்டப் பண்றதை பார்த்தா இந்த திரைப்படம் வந்து ஜெயிலர் படத்தோட இந்த படம் வந்து பத்து மடங்கு வந்து பிரமாதமான முறையில் வந்திருக்கும், அதுவும் மிக பிரம்மாண்டமான முறையில் வந்து வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்களும் மக்களும் ரொம்பவே வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனால் கடைசியில் உள்ளே போய் இந்த படத்தை பார்த்தா ஏண்டாப்பா இந்த படத்துக்கு போனோம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த படத்தை வந்து இயக்குனர் எடுத்து வச்சாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய டைரக்ஷனில் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடித்த கூலி இந்த படத்தை வந்து ரொம்பவே வந்து போஸ்டர்ஸ்லாம் வெளியிடும் போதே லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் படத்தில் நடிக்கும் போது இந்த படம் வந்து பாஷாக்கு பத்து மடங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படத்தோட போஸ்டர் இருந்த அளவுக்கு இந்த படம் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லணும். இந்த படம் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக ஒரு டைரக்ஷன் பண்ணலை அப்படின்னு தான் சொல்லணும். தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களோட ரசிகர்களுக்கு இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏமாற்றத்தை தான் தந்திருக்கு அப்படின்னு நிறைய சில அப்டேட்டுகள் வந்து வெளியாயிருக்கு. இயக்குனர் நெல்சன் அவர்கள் மட்டும்தான் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவரோட பாணியிலேயே அவரோட பாணியிலையும் ஜெயிலர் படத்தை வந்து ரொம்ப ஒரு பிரமாதமான முறையில் அவர் டைரக்ஷன் பண்ணார். இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சது. தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஜெயிலர் டூவை தான் வந்து ரசிகர்கள் வந்து ரொம்பவே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படமும் பார்ட் ஒன் மாதிரியே இருக்கா இல்லை பார்ட் டூ வந்து அதோட பிரமாதமான முறையில் இயக்குனர் நெல்சன் அவர்கள் டைரக்ஷன் பண்ணுறாருன்னு இந்த படம் வந்து வெளியானதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். இதற்கு பிறகு நூற்றி எழுபத்தி மூணு படத்தை ஆண்டவர் கமலஹாசன் அவர்கள் தயாரிக்கிறாரு. இந்த படத்தை வந்து டான் திரைப்படத்தை டைரக்ஷன் பண்ண சிபி சக்கரவர்த்தி இயக்குனர் தான் இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்றாரு. தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் படத்தை எந்த லெவலுக்கு அவர் டைரக்ஷன் பண்ண போறாருன்னு நம்ம எல்லாரும் பொறுத்து இருந்தா பார்க்கணும். தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிக்கும் நூத்தி எழுபத்தி மூணு படத்தை ஆண்டவர் கமலஹாசன் அவர்கள் தான் ப்ரொடியூஸ் பண்றாரு. இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி அவர்கள் தான் டைரக்ஷன் பண்றாருன்னு நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.